அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க என்ன யாரும் புரிஞ்சுக்கிடவே மாட்டுக்கிறாங்க ஏங்க சோர்வா இருக்கிறீங்க ஏன் வந்து தொழில கலந்துகிட மாட்டுக்கிறீங்க ஏன் ஒரு ஆக்டிவ் இல்லாம இருக்கிறீங்க ஏன் பள்ளிவாசல் வராம இருக்கிறீங்க ஏன் குடும்பத்துல ஒரே பிரச்சனை என்னை யாரும் புரிஞ்சுக்கிடவே இல்ல பாய் புரியவே மாட்டுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மனக்குழப்பம் எனக்கு எதிர்காலம் இருட்டா தெரியுது கடன் பட்டுட்டேன் வியாபாரம் நஷ்டமாயிடுச்சு வருமானம் இல்ல தேவைகள் அதிகமா இருக்கு எதிர்காலம் இருட்டா தெரியுது இப்படி நம்பிக்கை இழந்து பேசக்கூடியவர்களுக்கு எல்லாம் உறுதுணையா இருக்கணும் ஆமா உங்க எதிர்காலம் அவ்வளவுதான் இருட்டு முடிஞ்சு போச்சு உங்க சாப்டரே முடிஞ்சு போச்சு நீ எதிர்மறையா பேசக்கூடாது அதெல்லாம் எப்படி பேசணும் எவ்வளவு தர்மம் செஞ்சாலே எவ்வளவு நற்காரியங்கள் செய்யறாரு நீங்க ஏன் நம்பிக்கை இழக்கிறீங்க அவங்க அப்படி பேசணும் அப்ப இது மாதிரி மனசோர்வுகள் அடைந்தவர்களில் கூட கண்டறிந்து அவர்களோடு உறுதுணையாக இருந்து அவங்க பிரச்சனை என்ன எதை சொன்னா சரியாகும் எப்படி போனா அவங்களுக்கு வழிகாட்டினா மன பலம் வரும் அப்படி நீங்க உறுதுணையா இருக்கிறீங்க பாருங்க இதுக்கு தான் அல்லா திருமறை குரான்ல சொல்றான் மூமீன்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் சும்மா சகோதரர்கள் நீங்க நினைச்சிட கூடாது எல்லாம் சகோதரர்கள் இருங்கப்பா அப்படி அல்லாஹ் சொல்லல இப்படி நிக்கணும் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரக்காத்துஹு அன்புக்கினிய சகோதரர்களே ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு நெருக்கடியான காலகட்டத்தில் நின்று உதவி செய்வதுதான் ஒரு மூமினுடைய முக்கியமான பண்பாக இருக்கிறது பொதுவாக ஒரு மனிதன் அவனுக்கு மகிழ்ச்சியான சூழலும் இருக்கிறது நெருக்கடியான சூழலும் இருக்கிறது மகிழ்ச்சியான சூழலில் யார் வேண்டுமானாலும் நமக்கு வருவார்கள் ஒரு திருமணம் என்பது மகிழ்ச்சியான சூழல் போல் ஒரு வீடு கட்டுகிறோம் அது ஒரு மகிழ்ச்சியான சூழல் அதே போல நம்மிடத்தில் ஒரு பொருளாதார முன்னேற்றம் வருகிறது பொருளாதாரத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி அடைகிறோம் அப்போது நமக்கு ஏராளமான நண்பர்கள் நமக்கு வருவார்கள் இப்படி மகிழ்ச்சியான நேரங்கள் என்பது நமக்கு நிறைய இருக்கிறது மகிழ்ச்சியான நேரங்களில் யாரும் வரலாம் யாரும் போகலாம் ஆனால் நெருக்கடியான நேரம் நமக்குன்னு இக்கட்டான சூழல்கள் சொல்ல முடியாத தவிப்புகள் கஷ்டங்கள் கடன்கள் இது மாதிரி நெருக்கடியான நேரங்கள் நோய்வாய்ப்பட்டிருப்பது இந்த மாதிரி நேரங்களில் வந்து நிற்கக்கூடிய ஒரு உறுதியான நபர்தான் ஒரு மூமியினுடைய முக்கிய பண்பாக இருக்கிறது நபிமார்களை பற்றி அல்லாஹ் திருமறை குரானில் சொல்லக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய பண்பு பறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால் அவர்கள் அந்த மக்களுக்கு உதவியாக இருப்பாங்க அந்த மக்களுக்கு சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய விலங்குகளை அதாவது சுமைகளை அவர்கள் அகற்றுவார்கள் நபிமார்களுடைய பண்பு குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான் அன்பும் இஸ்ரகம் அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய சுமைகளை விலங்குகளை அவர்கள் நீக்குவார்கள் கேட்டால் நபிமார்கள் அப்போ இறை தூதர்கள் வந்தாங்கன்னா சும்மா வரல அவர்களுடைய பணி வந்து ஏதோ ஏகத்துவ கொள்கையை சொல்வது தான் மறுமையை சொல்கிறது தான் இறை நம்பிக்கையை சொல்வது தான் அப்படிங்கிற ஒரு பணிக்காக மட்டும் அவங்க வரல வேற என்ன மாதிரி எல்லாம் அவங்க நடந்துக்கிட்டாங்க அந்த எந்த சமுதாயத்தை இறை தூதர்கள் சந்தித்தார்களோ அந்த சமுதாயத்தினுடைய நெருக்கடிகள் அவங்க எதில் சிக்கியிருக்கிறார்களோ அதிலிருந்து அவங்களுடைய விலங்குகளை அவர்கள் சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய சுமைகளை அதை அகற்றக்கூடிய பணியையும் நபிமார்கள் செய்தார்கள் அவங்க ஒரு சிரமத்தில் இருக்கலாம் கஷ்டத்தில் இருக்கலாம் அவங்க இப்போ ஃப்ரௌன் எடுத்துக்காங்களா மூசா ஃபுரவுன் அவங்களுடைய வரலாற்று எடுத்துக்கொண்டால் கூட ஃப்ரௌனுடைய கடுமையான அழுத்தத்தில் அந்த சமுதாயம் இருந்ததை மூசா அலை அவர்கள் அவங்களால் இயன்ற அளவுக்கு அகற்றினார்களா இல்லையா அதே மாதிரி நபியல் நாயகம் செல்லல்லா உலேசலம் அவர்கள் அல்லாவுடைய தூதர் அவங்க வெறுமன கொள்கை மட்டும் சொன்னாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா எந்த அளவுக்குன்னு கேட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இறந்தவர்களுடைய ஜனாசா இருக்கு பாருங்க அப்போ அவங்க கேட்பாங்க இவருக்கு வந்து கடன் இருக்கிறதா அதுக்கு யாராவது பொறுப்பு அப்போ அந்த சுமை என்ன அந்த அந்த இறந்த ஜனாசாவினுடைய சுமை என்ன கடன் தான் உங்களுக்கு சுமை அப்போ அதை வந்து அல்லாவுடைய தூதர் அல்லது அந்த சகாபாக்கள் பொறுப்பேற்கிறார்கள் அப்போ இதுதான் விலங்குகள் அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய சுமையை நபிமார்கள் என்ன செய்வாங்க அதை வந்து சுமப்பார்கள் நீக்குவார்கள் என்று சொல்லி இறை பண்புகளை இறைவன் திருமறை குரானிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி பாருங்க அல்லாஹ் குரான்ல அல்லாவுடைய தூதரை பற்றி ஒரு இடத்துல சொல்லும் போது உமா அர்சல் நாக்க இல்லா இல் ஆலமீன் இந்த ரகுமத்தாக அருள் கொடையாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் உமை நாம் அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அல்லாவுடைய தூதரை பற்றி இறைவன் பேசுகிறான் அப்போ வெறுமன கொள்கையை சார்ந்து மட்டும் அவங்க அருள் கொடையா இல்லை அவங்க ஏகத்துவ கொள்கையை சொன்னார்கள் அதனால அவங்க ஒரு அருள் குடை அது மட்டும் அவங்க அருள் குடையாக இல்லை அந்த சமுதாயத்துக்கு ஒரு தெளிவாக வழிகாட்டினாங்க அல்லாவின் வேதத்தை கொண்டு அவர்களுடைய சுமையை அவங்க நீக்கினாங்க கஷ்ட நஷ்டம் எல்லாத்துலேயும் நின்னாங்க இப்போ வட்டிக்கு வாங்கக்கூடாது கொடுக்கக்கூடாது கூடாது குரான் சொல்லுகிறது அதை வந்து கொண்டு வந்து சேர்த்தது யாரு அல்லாவுடைய தூதர் தானே அப்படி சொன்ன நேரத்தில் எப்படி சொன்னாங்க எப்படி சொல்லப்பட்டுச்சு இன்னாரு இன்னாரு இன்னாருக்கு கொடுக்க வேண்டிய வட்டிகளை விடுகிறேன் அப்படிங்கிற மாதிரி தானே அந்த சமுதாயம் மாறினாங்க அல்லாவுடைய தூதர் சொன்ன நேரத்தில் வட்டிக்கு விடக்கூடிய அந்த சமுதாயம் நாங்கள் வட்டிக்கு வாங்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம் ஆனா எங்களுக்கு இது தடுக்கப்பட்டதுனால இனிமேல் அதை செய்யக்கூடாதுங்கிறதுனால அதை நாங்கள் விடுகிறோம் இனிமேல் எங்களுக்கு வட்டி தேவையில்லை அசல் மட்டும் கொடுங்க அப்போ இது தானே ரகமத்து இது தானே ஒரு அருள்கொடை அப்போ அல்லாவுடைய தூதரை பற்றி இறைவன் திருமறை குரானிலே சொல்லக்கூடிய நேரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அவங்க வந்து ஒரு அருள் கொடையாக அனுப்பப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அல்லாவுடைய தூதரை பற்றி சொல்லக்கூடிய காட்சியை பார்க்குறோம் இன்னைக்கு கூட அல்லாவுடைய தூதருடைய ஆலோசனையை வழிகாட்டுதலை எல்லா சமுதாய மக்களும் பின்பற்றினா உண்மையிலேயே அவங்களுக்கு அது ஒரு அருள் கொடை தான் அல்லாவுடைய தூதர் அவ்வளவு இருக்கிறாங்க அவ்வளவு மக்களுக்கு இழவுபடுத்தக்கூடிய வழியை சொல்லி தந்திருக்கிறாங்க எல்லா விஷயங்களுக்கும் அல்லாவுடைய தூதர் நமக்கு மிகப்பெரிய அகழ் கொடையாக திகழ்ந்திருக்கிறார்கள் அப்ப இது எப்படி நம்ம பார்க்கணும்னு கேட்டால் நெருக்கடியான நேரத்தில் நம்ம வந்து உதவி செய்யக்கூடிய மனநிலையைத்தான் அதிகமான ஒரு மூமின் வந்து வளர்த்து கொள்ள வேண்டும் நெருக்கடியான நேரத்தில் நம்ம உதவுனத அந்த நெருக்கடி நீங்கின பிறகு நம்ம உதவினதை ஒருத்தர் மறந்துட்டான் வைங்க மறந்தா மறந்துட்டு போறாரு இப்ப நமக்கு என்ன ஒரு ஆள் கஷ்டத்தில் இருக்காரு நெருக்கடியில இருக்கிறாரு அவருக்கு நம்ம உதவுறோம் அவங்க நோயில இருக்கிறாங்க அதெல்லாம் துன்பமான காலகட்டங்கள் வருது அவங்களுக்கு நம்ம உதவுறோம் உதவுன பிறகு பின்னொரு நேரத்தில் நம்ம செஞ்ச உதவியை அவங்க மறக்கிறாங்க மறந்தா என்ன அல்ல மறப்பானா நெருக்கடியான காலகட்டத்தில் நாம் யாருக்கெல்லாம் உதவி செய்கிறோமோ அந்த உதவியை அல்லாஹ் மறப்பானா மனிதன் மறந்துட்டு போற நமக்கு என்னங்க அல்லாஹ் திருமறை குரானிலே ஒரு மூமியின் உதவி செய்யக்கூடிய மனநிலையை எப்படி வெளிப்படுத்துவார் சொன்னா அல்லாவினுடைய திருமுகத்திற்காகத்தான் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க நீ புகழ்ந்தா புகழு பாராட்டுனா பாராட்டு நீ நான் உதவி செஞ்சதை நினைச்சா நினைச்சு பாரு நினைக்கலன்னா நினைக்கல அவது சொல்லு என்ன சொல்லு நான் செஞ்ச உதவி யாருக்காக உனக்காக அது தான் அந்த மனநிலை வந்து சொல்லி திருமறை குரான் நமக்கு கற்றுத் தருகிறது அப்ப மற்றவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய நெருக்கடியான காலகட்டத்திலே நின்று செய்யக்கூடிய உதவியை அவர்கள் மறந்தால் கூட நமக்கு கவலை இல்லை மறுபடியும் நம்ம உதவி செய்யணும் அதுதான் ஒரு மூமினுடைய பண்பாக இருக்கிறது அல்லாவுடைய தூதர் பாருங்க நமக்கு அழகான ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க ஒரு மூமின் வந்து இன்னொரு மூமீனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்னு இருக்குது அது ஒரு ஆறு விஷயத்தை சொல்கிறாங்க அதில் ஒரு மூணு விஷயம் பொதுவானது மீதி மூணு மூணு விஷயத்தை நீங்கள் பாத்தீங்கன்னா ஒரு விதமான அந்த நெருக்கடி நிலைக்கு உள்ளானவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு தான் அந்த மீதி மூணு விஷயம் பேசும் முதல் ஒரு மூணு விஷயம் என்ன வருது சலாம் சொல்லுவது அதே மாதிரி அழைத்தால் விருந்துக்கு அழைத்தால் அதாவது அழைத்தால் அதுக்கு மதிப்பு கொடுப்பது அதே மாதிரி அவங்க தும்மி நாள் அகுந்தெல்லாம் சொன்னாங்கன்னா இறகுமுக்கெல்லாம் சொல்கிறது இந்த இது ஒரு மூணு விஷயம் தனி விஷயம் இது அவங்களுக்கு அவங்க நம்ம செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று இன்னொரு மூணு சொல்கிறாங்க பாருங்கள் அந்த இன்னொரு மூணு என்ன மாதிரி ஒரு தன்மையை வெளிப்படுத்துதுன்னு சொன்னா ஒரு நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு உதவியா இருக்கிற மாதிரி டைப்ல இன்னொரு மூணு ஆலோசனைகள் அல்லாவுடைய தூத சொல்றாங்க எப்படி மூமின் மூமின்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஆறுல முதல் மூணு இப்படி இருக்குது இன்னொரு மூணு எப்படி இருக்குது பாருங்க அவர்கள் மூமின்கள் ஆலோசனை கேட்டால் ஆலோசனை நல்ல ஆலோசனை சொல்வது அதே மாதிரி நோய் விசாரிப்பது அதே மாதிரி அவங்களுக்கு ஜனாசா அந்த இறப்புக்கு போறோமா இல்லையா அந்த ஜனாசாவிலே கலந்து கொள்ளுதல் இது ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் நம்ம நிற்கக்கூடிய ஒரு மனநிலைய ஒரு வழிகாட்டுதலை இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறதா இல்லையா சக முஸ்லிமுடைய விஷயத்தில் ஒரு நல்ல ஆலோசனையை வழங்குவது நல்ல ஆலோசனை எப்போ வழங்குவோம் ஒரு மனுஷன் எப்போ ஆலோசனை கேட்பான் சும்மா சும்மா கேட்டுருவானா அவனுக்கு இந்த உலகமே இருட்டா தெரியும் வாழ்க்கையே வெறுமனையா தெரியும் வாழ்வதற்குரிய எந்த ஒரு முகாந்திரமும் கடனில் சிக்கிட்டேன் அல்லது வியாபாரத்தில் நலிவடைந்துட்டேன் அல்லது எனக்கு நிறைய நோய் நெருக்கடி அல்லது எங்க குடும்பத்தில் நாங்க எதிர்பார்க்காத ஒரு நோய் வந்துடுச்சு ஏதோ ஒன்று அந்த நேரத்தில் உங்ககிட்ட ஆலோசனை கேட்பேன் ஆலோசனை கேட்கும் போது எப்போது கேட்பார்கள் அவன் ஒரு நெருக்கடியை சந்தித்தால்தான் ஆலோசனை கேட்பார்கள் அப்படி ஆலோசனை கேட்கக்கூடிய நேரத்தில் ஒரு மூவின் சிறந்த ஆலோசனை கொடுக்கணும் சிறந்த ஆலோசனைங்கிறதுக்கு நிறைய படிச்சிட்டு அதுக்கு நிறைய புத்தகங்கள் படிச்சுக்கிட்டு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை நம்ம என்ன வந்து சிறந்ததா இருந்தாலே போதும் ஆலோசனை சிறப்பா இருக்கும் நமக்கு ஏற்பட்ட பாதிப்பு மாதிரி அதை புரிஞ்சுக்கிட்டு ஆலோசனை சொல்லணும் நமக்கு ஒரு ஆள் நோய் விசாரிக்க இப்படி போங்க இந்த டாக்டர்கிட்ட போங்க இவரை விசாரிங்க அப்படி பாருங்க அப்படி சொல்லுவோமா நம்ம குடும்பத்தில் நம்ம அண்ணன் தம்பி நம்ம அக்கா தங்கச்சி அல்லது நமக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை அப்ப நம்ம எப்படி பார்ப்போம் என்ன மாதிரி அதை வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை பார்ப்போம் அந்த ஆலோசனைகளை எப்படி எடுத்துக்கிடுவோம் அதே மாதிரி நீங்க எதிரிக்கு நம்மளுடைய கேட்கக்கூடியவர்களுக்கு சொல்றீங்கன்னு வைங்க அதுவே சிறந்த ஆலோசனை தான் அப்போ நமக்கு உரியது போல பிறருக்கு ஒரு ஆலோசனை குடிப்பீர்கள் என்று இருந்தால் அது நல்ல ஆலோசனை அதுல உண்மையிலேயே நல்ல ஆலோசனை பிறப்பு என்ன நம்ம என்ன நல்லா இருக்குல்ல அல்லாவுடைய தூதர் என்ன சொல்றாங்க இன்னமல் ஆமாலும் பின்னியா உங்களுடைய எண்ணங்களை கொண்டுதான் செயல் இருக்கிறது அப்ப எண்ணங்கள் வந்து நல்லா இருந்துச்சுன்னா செயல் நல்லா வந்துடும் இப்போ என் கிட்ட கேட்க வந்துட்டல்ல அன்னைக்கு நீ அப்படி நடந்துகிட்டல்ல இன்னைக்கு நான் உனக்கு எப்படி கொடுக்குறோம் பாரு ஆலோசனை இப்படின்னு உள்ளத்தில் ஒரு கெட்ட என்ன வந்த ஆலோசனை நல்ல ஆலோசனை வருமா வராது அதே மாதிரி பாருங்க நோய் விசாரிப்பது அதே மாதிரி அந்த நோயாளிகளை அணுகுவது அவர்களுக்கு விசாரிப்பது அவர்களோடு ஒரு உறுதுணையாக இருப்பது இது மாதிரி ஒரு நிலை அதே மாதிரி இறந்தவர்கள் அந்த இறப்பு ஜனாசா கலந்துகிறது அதில் போகிறது அவங்க அது சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நெருக்கடியில் ஒரு மனிதன் சந்திக்கக்கூடிய நிலை இன்னைக்கு வாழக்கூடிய காலகட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு பார்வை ஒன்று இருக்கிறது என்ன பார்வை இருக்குன்னா அதாவது அந்த இறப்புன்னு ஒன்று வருது பாருங்க அதை ரொம்ப விகாரமாக மனுஷன் பார்க்குறான் ஒரு வயசான நிலம் வந்துடுச்சுன்னு சொன்னால் அறுபது எழுபது வயசு ஆயிடுச்சுன்னா இறப்பு வருதா இல்லையா அப்போ இப்போ ஒரு முதியவர் இருக்கிறார் இவர் வந்து இந்த வீட்டில் மூத்த ஆகிட்டாருன்னா அப்போ என்ன செய்யறது அப்போ அதை வந்து முதியோர் இல்லத்தில் சேர்த்துரு அல்லது அந்த இறப்ப வந்து அவர் ஒரு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நோயில் படுத்துட்டார் நான் படுத்தா என்ன எல்லா மனிதர்களும் இறக்கக்கூடியவர்கள் தானே நம்மளும் இறப்போமா அல்லது இளமையோட இருப்போமா நம்மளே நம்ம இளம கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சிட்டு வருத அன்னைக்கு இருந்த இளமை இன்னைக்கு இருக்கிறதா இன்னைக்கு இருந்த இளமை நாளைக்கு இருக்குமா எல்லாரும் நம்ம முதுமையை சந்திக்கக்கூடிய ஆள் தானே நம்ம வீடுகளில் ஒரு முதுமையான நபர்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள கண்ணில் வச்சு ஒத்தலுங்க அவர்கள் மீது அவ்வளவு பரிவு காட்டணும் ஆனா இறப்பையே மனசு எப்படி பாக்குறான் இணை வைப்பாளர்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு சொன்னா தான் அந்த இறப்பு ஒரு வீட்டுல இறந்துட்டாங்கன்னா வீட்டுக்குள்ள வைக்க மாட்டாங்க அந்த பாடியை எடுத்து ரோட்ல வச்சிருவாங்க அது முஸ்லீம் அல்லாதவர்கள்ட்ட அந்த பழக்கம் இருக்கிறது அது தேவைக்கு வச்சாங்கன்னா வேற நம்பிக்கை என்னது அது ஒரு அசுத்தம் பாக்குறாங்க இறப்பு எப்படி அசுத்தமாகும் இங்க எல்லாரும் அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களா சந்திக்காதவர்களா எல்லா மனிதரும் இறப்பான் எல்லா மனிதனுக்கும் ஒரு முதுமை இருக்கிறது அப்ப அந்த முதுமையான காலகட்டங்களில் வரக்கூடிய அந்த பலகீனங்கள் சிந்தனை தடுமாற்றம் வரும் அந்த முதியவர்கள் குழந்தைகள் போல நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்வார்கள் அது நம்ம பெற்றோரா இருக்கலாம் நம்முடைய அண்ணனா இருக்கலாம் நம்முடைய சகோதரர்கள் வேணாலும் இருக்கலாம் அப்படியான ஒருவர் கடைசியில் இறக்கக்கூடிய நிலைகள் கூட வரலாம் அந்த இறப்பு கூட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அவங்க படுக்கையில இருந்து நிறைய பலகீனங்களை வெளிப்படுத்தி கூட இறக்கலாம் எப்படி இறந்துட்டு போட்டுமே ஆனா அசுத்தமானவர்களா அவர்கள் ஒதுக்கப்பட வேண்டியவர்களா அப்படிலாம் கிடையவே கிடையாது இறப்பு என்பதும் அதில் வரக்கூடிய ஒவ்வொரு பலகீனம் என்பதும் அல்லாவுடைய ஏற்பாடு அது நாளைக்கு நமக்கும் வரலாம் வரும் வரலாம் என்ன வரும் எல்லா மனிதர்களுக்கும் கடைசி காலம் என்பது இருக்கிறது நீ எவ்வளவு பெரிய அறவணா இருந்துட்டு போ எல்லா மனிதர்களுக்கும் கடைசி காலம் என்று ஒன்று இருக்கிறது இந்த கடைசி காலத்துல நீங்க வந்து எப்படி இருக்கணும்னா அரவணைப்பா இருக்கணும் மகிழ்ச்சியான காலத்துல பத்து பேர் இருந்திருக்கலாம் சொத்து இருக்கு சொகம் இருக்கு தலையில வச்சு கொண்டாடி இருக்கலாம் ஆடி இருக்கலாம் பாடி இருக்கலாம் அது நமக்கு முக்கியம் இல்லை கடைசியான காலத்தில் அரைவனை போல நீங்கள் இருக்க வேண்டிய பண்பை ஒரு மூமின் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்ப அந்த நெருக்கடியான காலகட்டங்கிறது இஸ்லாம் நமக்கு ரொம்ப அழகான முறையிலே கற்றுத்தருகிறது அல்லாஹ் வந்து திருமறை குரான்ல சொல்லி காட்டுறான் பாருங்க இன்னமல் மூமின் உன இஹ்வத்து மூமின்கள் சகோதரர்கள் அவர்களிடத்தில் நீங்கள் இணக்கத்தை ஏற்படுத்துங்கள் அப்போ மூமிங்கள் வந்து சகோதரர்கள்ங்கிறாங்க அல்ல அது வந்து நீங்க நீங்கள் ஒரு சகோதரர் தான் வெறுப்பு இருக்கக்கூடாது ஒரு சகோதரனுக்கு நீங்கள் எப்படி நல்ல நாடுவ அப்படி நாடிக்கிட்டே இருக்கணும் அவங்களுடைய வளர்ச்சியில் விரும்பணும் அவங்க நெருக்கடியான நேரம் வந்துச்சுன்னா உறுதுணையாக பேசணும் நாங்கள் இருக்கிறோங்க உங்களுக்கு ஏங்க கவலை அப்படி கேட்கணும் அல்லது நீங்கள் கேட்காட்ட கூட உங்கள் செயல் கேட்குற மாதிரி இருக்கணும் நமக்கு நம்ம அண்ணன் இருக்கிறான் நமக்கு நம்ம தம்பி இருக்கிறாங்க அல்லது நமக்கு நம்ம குடும்பத்தார் இருக்கிறாங்க அரவணைப்பா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய பண்பு என்பது வருகிறதா அப்படி இருக்கிறோமா அப்படி நெருக்கடியான காலகட்டத்தில் நம்ம வந்து என்ன செய்யணும் பிறருக்கு கை கொடுக்கக்கூடிய நேரத்தில் இருக்கணும் இது ஒரு முக்கியமான ஒரு பண்பு அதே மாதிரி அல்லாவுடைய தூதர் வந்து அழகான சில விஷயங்களை சொல்லி காட்டுறாங்க பாருங்க நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் சகோதரர்கள் ஒரு சகோதரன் ஒரு சகோதரனை வந்து கைவிடக்கூடாது ஒரு சகோதரனுடைய தேவையை நீங்கள் நிறைவேற்றினால் அல்லா வந்து உங்களுடைய தேவையை நிறைவேற்றுவான் இப்ப அல்லா வந்து நம்ம தேவையை நிறைவேற்ற அவங்களுக்கு என்ன பிரச்சனை அவங்களுக்கு ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிற மாதிரி தெரியுது சொல்ல மாட்டான் எல்லாரும் கஷ்டத்தை வெளிப்படுத்தி சொல்லுவாங்களா நம்ம அவங்க பேச்சு நடவடிக்கைகளில் கஷ்டம் இருக்கான்னு கண்டு அதற்கு ஏற்றால் போல இருக்கணும் திருமறை திருமறைக்குறான் சொல்லி காட்டுகிறான் அவர்களுடைய பேச்சை நீ கண்டால் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு கேட்டா கேட்டால் நல்ல வசதியான தனவந்த மாதிரி அப்படி நீங்கள் நினைச்சு அவர்கள் வந்து அந்த கேட்கறதுக்கே அச்சப்பட்டு இருக்கிறார்கள் அவர்கள் தேவை உடையவர்கள்ங்கிறார்களாம் அவங்கள பார்த்தா தேவை உடையவர்கள் மாதிரி தெரியாது யாத்தியும் கெஞ்சிலாம் கேட்க மாட்டாங்க அவ்வளவு தன்னிறைவா இருப்பாங்க ஆனா அவர்கள் தேவை உடையவர்கள் அவர்களை கண்டறிந்து நீங்கள் உதவுங்கள் திருமறைக்கு சொல்லுகிறது அப்ப நம்ம உதவட்டாலும் பரவாயில்ல குத்தி காட்டுற மாதிரி சொல்லி காட்டுற மாதிரி அப்படியெல்லாம் பேசலாமா நெருக்கடியான நிலையை சந்திக்கக்கூடிய மக்களை பார்க்கும்போது நம்ம பேச்சு எப்படி இருக்க கூடாது அவங்க நோவினை செய்கிற மாதிரி இருக்கக்கூடாது நீ என்னத்தை சம்பாதிச்ச நீ என்னத்தை வாழ்ந்த நீ உன் குடும்பத்தில் என்னத்தை கண்ட நீ என்னத்தை கட்டி கொடுத்த திருமணத்தை கட்டி கொடுத்த இப்படின்னு சொல்லி ஒரு குத்தி காட்டி குத்தி காட்டி ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம வாழக்கூடாது அது ஒரு மூவியினுடைய பண்பே இல்லை நம்முடைய சொல் பிறரை அரவணிக்க வேண்டும் அதுதான் அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க சகோதரனுடைய தேவையை நீங்கள் நிறைவேற்றினால் உங்களுடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான் இப்போ நீங்க வந்து யாருடைய தேவையை நிறைவேற்றுறீங்களோ அவங்க கிட்டையே மறுபடியும் நமக்கு ஏதாவது உதவான்னு நினைச்சலாம் செய்யக்கூடாது இங்கே சிக்கல் அங்கே அதுதான் வருது நான் உனக்கு அன்னைக்கு உதவி செஞ்சேனே நீ எனக்கு செய்யுங்கிறான் அன்னைக்கு நீ உதவி செஞ்சா அல்லாட்ட கிட்ட போய் கேளு நம்ம யாருக்கு உதவி செஞ்சாலும் மனிதர்கள்ட்ட எதிர்பார்க்க கூடாதுங்க மனிதர்களிடத்திலே எதிர்பார்த்தால் நமக்கு சோர்வு வரும் நமக்கு பலகீனம் வரும் செயல்பாடுகளில் முடக்கம் வரும் அல்லாஹிடத்தில் எதிர்பார்த்தால் மரண தருவாய் வரைக்கும் நமக்கு எந்த சோர்வும் வராது அதான் அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க துன்பத்தை பிறருடைய துன்பத்தை நீக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் வந்து உங்களுடைய துன்பத்தை மறுமை நாளிலே நீக்குவான் அதே மாதிரி பிறருடைய குறைகளை நீங்கள் மறைக்க நினைத்தால் அல்லாஹ் வந்து உங்களுடைய குறைகளை மறுமையிலே மறைப்பான் அப்ப இது வந்து ஒரு நெருக்கடியான நேரங்கள் ஒருத்தன் நோய் வந்திருக்கும் நல்லா இருந்திருப்பான் நோயா இருக்கும் நோய் வந்தோடனே உங்களுக்கு நோய் வந்துருச்சா அவங்க பரம்பரையில் இந்த நோய் தான் உண்டுமா நம்மால் பரம்பரையே அப்படிதாங்க நோய் பரம்பரை இவர் வந்து தங்க பரம்பரையா இவருக்கு நோயாக வராதா இவர் என்ன இவர் வந்து மனிதனா அல்லது மழக்கா இவர் யாரு இவர் என்ன பரம்பரை அப்போ பிறருடைய குடும்பத்தில் நோய் வந்தா குறை வந்தா கருப்பாக இருந்தா குள்ளமாக இருந்தா நெட்டையாக இருந்தா அல்லது என்ன பிற குறைகளாக இருந்தால் குச்சி காட்டுறது உனக்கு என்ன பெருமை அப்போ அவனோடு நீ எங்கே நிற்கிற அவனை நோய்வீனப்படுத்துறதுல தான் முதன்மையாக நிற்கிற சில பேர் முன்னால் செய்ய மாட்டான் பின்னால் செய்வான் சில பேர் வந்து பின்னால் என்ன செய்கிறது அதை வந்து ஒரு பரப்பக்கூடிய வேலையை செய்வார்கள் யாருக்கு நோய் வந்தாலும் அதெல்லாம் குறை சொல்லக்கூடாதுங்க அப்புறம் என்ன ஜனசாவில் கலந்துக்கிடுறது அதில் நன்மை எதிர்பார்க்குறது நோயை வந்து குறை சொல்கிற நம்ம ஜனசாவில் கலந்து கொள்றதனுடைய நன்மை எதிர்பார்க்கறதுல என்ன அர்த்தம் இருக்கிறது அப்போ நம்ம இதையெல்லாம் இஸ்லாம் நமக்கு தருகிறது அதே மாதிரி பாருங்க மனதளவில் ஏற்படக்கூடிய ஒரு பயம் நம்ம யாருக்கு உறுதுணையாக இருக்கணும்னு சொன்னா மனதளவில் சில பேருக்கு பயம் இருக்கும் அதெல்லாம் மனசை வந்து சந்திக்கிறான் உளவியல் பிரச்சனைன்னு சொல்றாங்களா இல்லையா என்ன மாதிரிலாம் வரும் பாருங்க என்னுடைய தவறை வந்து எல்லாம் மன்னிப்பானா அப்படின்னு நினைச்சே சில பேர் அப்படியே உலர்ந்துட்டு இருப்பாங்க அப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பக்க இருக்கணும் அல்ல குரானில் சொல்லி காட்டானா இல்லையா தனக்கு தானே தீங்கிழைத்துக் கொண்டு அல்லாவின் நல்லடியார்களே அல்லாவினுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் நீ இருக்கிற வரைக்கும் அல்லாவுடைய அருள நம்பிக்கை இழக்காத அதனால தவறு செஞ்சா கூட ஒரு ஈமானோடு இரு அல்லா வந்து வாழ் உனக்கு உயிரை கொடுத்துருக்கானா இல்லையா அப்ப இந்த மாதிரி அவங்களோடு இருக்க கூடிய பணியை செய்யணும் அதே மாதிரி பாருங்க வாழ்க்கையில நான் தோத்துட்டேன் வாழ்க்கையில தோத்துட்டேன்னு ஏதாவது ஒரு இழப்புகள் அப்போ அவங்கக்கிட்ட உறுதுணையாக இருக்கணும் அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க என்னை யாரும் புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறாங்க ஏங்க சோர்வாக இருக்கிறீங்க ஏன் வந்து தொழுகியில் கலந்துக்கிட மாட்டேங்கிறீங்க ஏன் ஒரு ஆக்டிவ் இல்லாமல் இருக்கிறீங்க ஏன் பள்ளிவாசலுக்கு வராமல் இருக்கிறீங்க ஏன் குடும்பத்தில் ஒரே பிரச்சனை என்னை யாரும் புரிஞ்சுக்கிடவே இல்லை பாய் புரியவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மனக்குழப்பம் அதே மாதிரி வந்து எனக்கு எதிர்காலம் இருட்டாக தெரியுது கடன்பட்டுட்டேன் வியாபாரம் ஆயிடுச்சு வருமானம் இல்லை தேவைகள் அதிகமாக இருக்கு எதிர்காலம் இருட்டா தெரியுது இப்படி நம்பிக்கை இழந்து பேசக்கூடியவர்களுக்குலாம் உறுதுணையா இருக்கணும் ஆமா உங்க எதிர்காலம் அவ்வளோதான் இருட்டு முடிஞ்சு போச்சு உங்க சாப்டரே முடிஞ்சு போச்சு நீ எதிர்மறையா பேசக்கூடாது உடலாம் எப்படி பேசணும் அவங்களோடு இருந்தல்ல அல்ல அவங்கள மன்னிப்பான் நீங்க எவ்வளவு தர்மம் செஞ்சாலு எவ்வளோ நற்காரியங்கள் செய்கிறாள் நீங்க ஏன் நம்பிக்கை இழக்கிறீங்க அவங்ககிட்ட அப்படி பேசணும் அப்போ இது மாதிரி மனசோர்வுகள் அடைந்தவர்களில் கூட கண்டறி அவர்களோடு உறுதுணையாக இருந்து அவங்க பிரச்சனை என்ன எதை சொன்னா சரியாகும் எப்படி போனா அவங்களுக்கு வழிகாட்டினா அவங்களுக்கு வந்து ஒரு மன பலம் வரும் அப்படி நீங்க உறுதுணையா இருக்கிறீங்க பாருங்க இதுக்குத்தான் அல்லா திருமறை குரான் சொல்றான் இன்னமல் மூமினூனே மூமின்கள் ஒருவருக்கு ஒருவர் சகோதரர்கள் சும்மா சகோதரர்கள் நீங்க நினைச்சிட கூடாது எல்லாம் சௌரரா இருங்கப்பா அப்படி எல்லாம் சொல்லலை இப்படி நிற்கணும் இப்படி இஸ்லாம் வந்து நமக்கு கற்றுத்தருகிறது அதையெல்லாம் கவனித்து நடக்கக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்